சிவாய நம. சிவ உறவுகளே, அன்பான மதிய வேளையில் அன்னை பராசக்தியின் அருளாசியோடு, அதாவது சில மனிதர்களை பார்த்திருப்பீர்கள். அவர்கள் செய்யும் செயல் முற்றிலும் ஏற்குமாறாக இருக்கும், அல்லது துன்பம் விளைவிக்கக்கூடிய செயல்களாக இருக்கும், அல்லது கரடுமுரடான பாதையில் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களை நீங்கள் சரியான வழிக்கு வாருங்கள் என்று சொன்னால் அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவர்கள் என்ன வழியில் செல்ல வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றார்களோ அதிலே பயணிப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு சௌகரியமாக தெரியும். அதில் அப்படியே அவர்கள் இணைந்து விடுவார்கள், அடிக்ட் ஆவார்கள் என்று சொல்லியிருப்பார்கள். அதுபோல் அதற்கு ஒரு உதாரணம், நாம சின்ன வயதுகளில் சென்னைக்கு போயிருப்போம். சென்னை மாநகருக்கு சின்ன வயசுல நம்ம புதுசா முத முத போகும் பொழுது அந்த சாக்கடைகள் ஓடும் ஆறுகள் நிறைய இருக்கும். பஸ் சென்னைக்கு உள்ளே போன உடனேயுமே அந்த சாக்கடை வாசனை அப்படியே கப்புன்னு அடிக்கும். பிறகு அங்கே குடிக்கப்படும் தண்ணீரெல்லாம் பீச்சிங் பவுடர் போடுவாங்க. அந்த பீச்சிங் பவுடருடைய வாடையும் அப்படியே கப்புன்னு வாடை அடிக்கும். அப்ப நம்மளுக்கு மாத்திரம்தான் அடிக்கிறதா, அவர்களுக்கும் அடிக்கிறதா என்று கேட்டால் அவர்களுக்கு அது பழகி போய்விட்டது. நாம் புதிதாக போனவர்களுக்கு அது ஒரு வித்தியாசமான வாடையாக இருப்பது நம்மளுக்கு தெரியும். அதிலே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அது பழகி போகிறது. அதுபோல்தான் இந்த செயலில் உள்ளவர்கள். அப்ப நாம வெளியில வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஒரு நாலு பேரு காட்டுக்குள்ள பயணம் செய்யறாங்க. அந்த பயணம் செய்யும் பொழுது இருட்டாய் போயிருது. ஒரு அறையில போய் இருக்கிறாங்க. பகலும் இருட்டா இருக்குது, காடு தானே, அந்த அறையும் இருட்டா இருக்குது. அப்ப நாலு பேர்ல ஒருத்தன் சொல்றான், ஒரு நாற்றம் அடிக்குது, வெளியில வாங்க, நம்ம வேற இடத்துக்கு போவோம்னு சொல்றான். பாக்கி மூணு பேர் சொல்றாங்க, இங்க இன்னும் நாற்றமெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்றான். இந்த நாற்றம் அடிக்குதுன்னு சொல்றவன் அந்த மின்மினி பூச்சி ஒன்று அவன் கைக்கு கிடைச்சிருக்குது. அந்த ஒளியை வைத்து, மின்மினி பூச்சியோட ஒளியை வைத்து அந்த எந்த நாற்றம் வருகிறது என்று பார்க்கும் பொழுது அங்கே நரகல் கிடந்திருக்கின்றது. ஏதோ ஒன்று செத்து கிடக்கின்றது, நரகலாக கிடக்கின்றது. அதை பார்த்து விட்டு நான் உங்களிடம் கூறுகின்றேன், வெளியிலே வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே இருப்பவர்கள் சொல்கின்றார்கள், எங்களுக்கு அப்படி ஒன்றும் தோணவில்லை, நீ சொல்லுகின்றாய் உனக்கு ஒரு ஒளி கிடைத்தது, அதன் மூலமாக பார்த்து உங்களை வெளியிலே வரச் சொல்கிறேன் என்று சொல்கின்றாய். அதுபோல் எங்களுக்கும் ஒளி கிடைக்கட்டும், நாங்கள் பார்த்து விட்டு வருகிறோம் என்று எகத்தாளமாக பேசுவார்கள். அந்த ஒளியை பெறுவதற்கு, அந்த விண்வெளி பூச்சியை பெறுவதற்கு அவன் எவ்வளவு துன்பப்பட்டு அந்த பூச்சியை பிடித்திருப்பான், எத்தனை வழிகளை கடைபிடித்திருப்பான். அவன் சொல்கின்றான், நீங்களும் இந்த மின்மினி பூச்சியை பிடிப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எந்த வழியை பின்தொடர்ந்தேன், அதுபோல் நீங்களும் நான் சொல்வதை கேட்டு பின்தொடர்ந்தீர்கள் என்றால் அந்த மின்மினி பூச்சியை நீங்களும் பிடித்து நரகளை பார்த்து வரலாம். அது அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது. அதனால் நீங்கள் வாருங்கள் என்று சொல்லும் நபரை உதாசீனப்படுத்தாமல் அவர்கள் வந்தால் அவர்கள் நரகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதுபோல்தான் அந்த மனிதர்களுக்கு நீங்கள் எவ்வளவுதான் எடுத்துரைத்து இது தவறான வழி, இந்த வழியில் நீ போனால் உனக்கு இடைஞ்சலும் இடையூறும் ஏற்படும் என்று சொன்னால் கேட்கவே மாட்டார்கள். நாங்கள் அதை அனுபவித்து வருகிறோம் என்று சொல்வார்கள். அதனால் அனுபவப்பட்டவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் அனுபவித்துத்தான் வர வேண்டும் என்று இல்லை. அனுபவப்பட்டவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் முன்கூட்டியே வந்துவிட்டால் நீங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொண்டு நல்வாழ்க்கை வாழலாம். அம்பாள் அருள் புரிவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய சிவாய.